கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா கோலாகலம். முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா, பள்ளி முன்னாள் மாணவர்கள் பள்ளி வளர்ச்சிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிதி வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வட்டார கல்வி அலுவலர் கிருஷ்ண பாரதி தலைமை தாங்கினார். ஆவுடையனூர் ஊராட்சி மன்றம் தலைவர் மகேஸ்வரி, துணைத் தலைவர் செல்வமேரி, திப்பனம்பட்டி ஊராட்சி மன்றம் தலைவர் ஐவராஜா, பள்ளி எஸ்எம்சி தலைவர் விஜயா, துணைத் தலைவர் பராசக்தி, தனபால்ராஜ், சுப்பையா, ராஜகோபால் என்ற பணப்பாண்டி, ராஜேந்திரன், மாரிமுத்து, ஆதித்தன், பலவேசநாதன், பரமசிவன், முத்தையா, ராமசாமி, குபேந்திரன், திருமலைக்கனி, காலப்பெருமாள், நான்காவது வார்டு உறுப்பினர் செல்வி, ஒன்றாவது வார்டு உறுப்பினர் ஜெயலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் மைக்கேல்ராஜ் வரவேற்றார். இடைநிலை ஆசிரியர் மீனாட்சி ஆண்டறிக்கை வாசித்தார். தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரஜினி, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஜெயபிரகாஷ் ராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கல்வி விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினர். பள்ளி முன்னாள் மாணவர்கள் பள்ளி வளர்ச்சிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடையாக வழங்கினர். இவ்விழாவில் கீழப்பாவூர் வட்டார கல்வி அலுவலர் வெர்ஜினால், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் பொறுப்பு தர்மராஜ், ஆசிரியர் பயிற்றுனர் வளர்மதி, பாவூர்சத்திரம் தொழிலதிபர்கள் ராஜலிங்கராஜா, அந்தோணிராஜ், அயோத்தியாபுரி பட்டணம் அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பராசக்தி, மாடியனூர் பள்ளி தலைமை ஆசிரியர் தேவதாசன், ஆவடையனூர் பள்ளி தலைமை ஆசிரியர் அந்தோணி அருள் பிரதீப்.
எனக்கு பேச தெரியல.
சின்ன சின்ன ஆசை.
சார் அவர்களை.
வீட்டியன்பட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் அல்போன்ஸ் அமலராணி, திருநெல்வேலி டவுன் மாநகராட்சி பள்ளி பட்டதாரி ஆசிரியை முனைவர் மேனகா, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில செயலாளர் ராஜ்குமார், திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகம் ஆறுமுகப்பாண்டி, வெள்ளாங்குழி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் சத்யா உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள் கௌரவிக்கப்பட்டனர். இடைநிலை ஆசிரியை வெனிஸ்டா பொன்சுதா தொகுத்து வழங்கினார். இடைநிலை ஆசிரியர் சகுந்தலா என்ற ராஜகனி நன்றி கூறினார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு பணிகளை இடைநிலை ஆசிரியை உமா மகேஸ்வரி, அர்ச்சனா, பொன்சீலா, தர்ஷினி, பிரசன்னா ராணி, தேன்மொழி ஆகியோர் செய்திருந்தனர். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.